வணக்கம். இஞ்சி டீ இப்பொழுது எல்லா கடைகளிலும் சர்வசாதாரணமாக கிடைக்குது. ஆனாலும் நம் வீட்டிலேயே அதை தயார் செய்து சுகாதாரமாக குடிக்கிறது நல்லது. ருசியில் மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்திற்கும் இஞ்சி டீ எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத பற்றின 7 பலன்களை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி. இஞ்சி அப்படின்னாவே நோய் எதிர்ப்பு சக்திக்கு பெயர் போனது. இதை கொரோனா காலத்தில் நம்மள பலருமே உணர்ந்திருப்போம். கொரோனாவிலிருந்து விலகி இருக்கிறதுக்கு, நுரையீரலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இஞ்சியை பயன்படுத்த ஆரம்பித்தோம். அதை அப்படியே பயன்படுத்த ஆரம்பித்து தொடர்ந்து பயன்படுத்துறது ரொம்பவுமே நல்ல விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா குமட்டலை தடுக்குது. பயணத்திற்கு முன்னர் ஒரு கப் இஞ்சி டீ குடிக்கிறது குமட்டல் மற்றும் வாந்தியை தடுக்கிறதுக்கு உதவும். அதனால் நீண்ட பயணம், ட்ராவல் ஒத்துக்காம இருக்கிறவங்க இஞ்சி டீ ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு போனாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே தெம்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா வயிற்றுக்கு நல்லது. நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கிற ஊட்டச்சத்துக்களை எளிதில் உறிஞ்சுவதற்கும் செரிமானத்திற்கு தூண்டுவதற்கும் இஞ்சி ரொம்பவுமே உதவி செய்யுது. இதனால் வயிற்று வலி, வயிறு மந்தம் ஏற்படாது. அதே மாதிரி வீக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. இஞ்சியில் இருக்கிற அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் தசை மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு சிறந்த வீட்டு மருந்தாக இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சுவாச பிரச்சனைகள். இஞ்சி தேநீர் ஜலதோஷத்தால் உண்டாகிற சுவாச பிரச்சனையை போக்குறதுக்கு உதவி செய்யுது. சுற்றுச்சூழல் ஒவ்வாமைகளுடன் தொடர்புடைய சுவாச அறிகுறிகளுக்கு ஒரு கப் இஞ்சி டீ மிகச்சிறந்த தேர்வாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. இஞ்சி தேநீரில் இருக்கிற வைட்டமின்கள், தாதுக்கள், அப்புறம் அமினோ அமிலங்கள் இரத்த ஓட்டத்தை மீட்டெடுக்கவும் மேம்படுத்தவும் உதவி செய்யுது. இது இதய பிரச்சனைகள் வர்ற அபாயத்தை குறைக்குது. மாரடைப்பு மற்றும் பக்கவாதத்தை தடுக்க உதவி செய்யுது. தமனிகளில் கொழுப்பு படிவதை இஞ்சி தடுக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை. மாதவிடாய் வலியில் அவதிப்படுறவங்க அனைத்து பெண்களுக்கும் இது ரொம்பவுமே உதவியாக இருக்கும். சூடான இஞ்சி தேநீர் வலியை போக்குறதுக்கும் தசைகளை தளர்த்துறதுக்கும் உதவி செய்யும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு இஞ்சி டீ நம்மளோட மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தை குறைக்கிறதுக்கு பெருமளவில் உதவி செய்யுது. மனம் புத்துணர்ச்சி பெறுவதால் மன அழுத்தம் தானாகவே குறையும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.